அடுத்து காலச்சக்கரத்துல இரண்டாம் இடத்துல இருக்கிற ரிஷப ராசி.
கஞ்சனூர் சுக்கரஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது விசேஷம். காது மூக்கு தொண்டை அலர்ஜி பல்லு கழுத்து வரைக்கும் பார்த்துக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து இவங்க ரெக்கவர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். அது நல்லது கூட இருக்கும். காஸ்மெட்டிக் சர்ஜரி கூட இருக்கும், ஏர் டிரான்ஸ்பிளான்ட் இருக்கும், ஃபேஷியல் ஏதாவது இருக்கும், இந்த சின்ன ரொம்ப நாளாக முட்டி வலி ஏதாவது இருக்கும், அதுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட், ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட். அதாவது ஹாஸ்பிட்டல்லாம் போய் பயப்படுறதில்லை. அவங்களுக்கு மரண பயம் போகிறதுக்கு உண்டான அமைப்பை பெற்றுத்தரணும். ஒரு மரண பயம் போயிடுச்சு, ஒரு தேகாரோக்கியம் வந்துருச்சுனாவே அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல guru peyarchi. அதை இன்றைக்கி கொடுக்கும். பழைய கடன்கள் பைசல் செய்யும். தொழிலில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு டெவலப் ஆகக்கூடிய ராசியில் நான் பார்க்குறது rishabam. அதில் எதுக்கு விசிட்டிங் கார்டு போடுவாங்கன்னா, நான் இந்த தொழில் பண்ணுறேன், இந்த படிப்பு படிக்கிறேன், இந்த உத்தியோகம் படிக்கிறேன், இந்த வியாபாரம் பண்ண போகிறேன், ஏற்றம் ஏற்பட போகுது, ரொம்ப நாளாக கஷ்டம் இருந்தது மாறுறது. சனி வேறு பதினொன்றாம் இடத்துல இருக்க போகிறார் ரெண்டரை வருஷத்துக்கு, எல்லாமே இருக்கும். ஆனால் பெற்றோர் பெரியோருடைய தேகாருக்கும் இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக rishabam மிக முக்கியமாக பார்க்கணும். வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடியாத விஷயத்தை முடித்து கொடுக்குறேன்னு சொல்லக்கூடாது. உறவினர் சொன்னாலும் கவனமாக இருக்கணும், நண்பர்கள் சொன்னாலும் கவனமாக இருக்கணும். கோபப்படுறதை நிறுத்திக்கணும். முடிஞ்சால் வாயில் ரொம்ப பேசாமல் இருக்கிறதுக்கு பபுள்காம் போட்டுக்கிறதோ வெத்தலை பாக்கு போட்டுக்கிறதோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஏன்னா சக்குன்னு கோவம் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு யாராவது கூட வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க. அதனால் rishabam அதில் மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். பழைய கடன்கள் பேசுவது, வ வழக்குகளில் வெற்றி ஏற்படுவதெல்லாம் ரிஷபத்துக்கு காணப்படுவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றம். விஷ்ணு காயத்ரி உங்களை பலப்படுத்தும்.
நான் வணக்கம், நல்லது தரும்.